அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கரோட கைது குறித்து நிறைய உடன்பிறப்புகள் கொண்டாட்டமா இருக்காங்க, சில கருத்துக்களையும் தெரிவிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. உடன்பிறப்புகள் ஊப்பிக்கள் சந்தோஷமா இருக்கிறது கொண்டாடுறது அது பிரச்சனை இல்லை. ஆனா கருத்து தெரிவிக்கிறீங்க பாத்தியா, அதுதான் எங்க பிரச்சனையே. சவுக்கு சங்கர் வீட்டுல கஞ்சா இருந்தது, கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிக்கிறாங்க. இன்னொன்னு, பெண் காவலர்கள் குறித்து இழிவாக பேசிய சவுக்கு சங்கரை கைது பண்ணது மிகவும் சரி அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த உடன்பிறப்புகளுக்கு நான் ஒரு செய்தியை நினைவூட்ட விரும்புறேன். பெண் காவலரின் இடுப்பை கிள்ளிய திமுக நிர்வாகிங்கிற செய்தியெல்லாம் நீங்க கேள்விப்பட்டீங்களா இல்லையா? ம் போதை மருந்து கஞ்சாவை பத்தி நீங்க பேசுனீங்க. ஜாபர் சாதிக்கு இன்டர்நேஷனல் போதை கடத்தல் மன்னன் அப்படியே உலக நாடுகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தா திமுகவில் இருந்திருக்காரு. திமுகவை சேர்ந்த தலைவர்களோட ரொம்ப நெருக்கமா நின்று போட்டோலாம் எடுத்திருக்காரு. நீங்க வந்து கருத்து தெரிவிக்கலாமா? ம் சவுக்கு சங்கர் கைதை நான் வந்து எதிர்க்கல. அவர் கைது பண்ணது ரொம்ப சரியான ஒரு விஷயம்தான். அவர் விதைத்த வினைகளை எல்லாம் இப்ப அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் திமுகவுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுத்து சவுக்கு சங்கர் பேசினார்னா, சவுக்கு சங்கரும் மூத்த பத்திரிகையாளர் மணி என்று சொல்லக்கூடிய அந்த நபரும் உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பட்சத்துல குறைந்தபட்ச கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சின்னா அது திமுக தான் அப்படின்னு சொல்லி மணி சொல்றாரு. அதுக்கு yes yes I am agree அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் சொல்றாரு. கருத்துரிமை பேச்சுரிமை எல்லாம் திமுக ஆட்சியில தான் கிடைக்கும். பாஜகவோட அதிமுக கூட்டணிக்கு போயிடுச்சு. திமுக ஆட்சிக்கு வந்தாலும் மக்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு காரணமாக வேலை செய்தவர் சவுக்கு சங்கர். இன்னைக்கு திமுக ஆட்சியில தான் சவுக்கு சங்கரை தூக்கியிருக்காங்க. இப்ப வந்து திமுக கொள்ளையடிப்பதற்கு savukkumedia ஒரு தடையாக இருக்கிறதுன்னு அவர் சொல்றாரு. திமுக கொள்ளை தான் அடிக்குங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தெரியாதா? ஏதாவது ஒரு பிரச்சனையில மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அந்த மக்களுக்கு ஆதரவா ஏதாவது ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கீங்களா? அநீதி என்பது அடுத்தவனுக்கு நடக்கும் போதே தட்டி கேட்கணும். தட்டி கேட்க முடியலன்னா மூடிக்கிட்டு அமைதியாவது இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவா பேசுவீங்க. இன்னைக்கு அதே அதிகார வர்க்கம் தான் உங்களை தூக்கி வச்சிருக்கு.
டிஎம்கேன்றது தான் வந்து தமிழ்நாட்டிலே ஒரு உண்மையான அரசியல் கட்சி. என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, நான் அக்ரி.
இந்த நேரத்துல சவுக்கு சங்கர் கைதானதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மிக துல்லியமா பிளான் பண்ணி தான் தூக்கியிருக்காங்க திமுகவை சேர்ந்தவர்கள். எதனாலனா சம்மர் ஹாலிடே, அதாவது ஏப்ரல் மாசம் மே மாசம்லாம் அதிகமா நீதிமன்றமே இருக்காது. அப்போ குறைந்தபட்சம் ஒரு மூன்று மாதமாவது சவுக்கு சங்கரை சிறையில அடைச்சிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துல சவுக்கு சங்கர் கைதானதுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராவது கண்டனம் தெரிவிச்சாங்களா? கடந்த முறை கைது செய்யப்பட்ட போது கருத்துரிமை மீறப்படுதுன்னா அண்ணன் திருமாவளவன், அண்ணன் சீமான் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்க. அவங்களுடைய கருத்துக்களை ஊடகத்துல சந்திச்சு தெரிவிச்சாங்க. இந்த முறை யாருமே தெரிவிக்கல. அதுக்கு காரணம் என்ன? சவுக்கு சங்கர் பேசின விஷயம் ஆதாரத்தோட மாட்டிக்கிச்சு. அந்த வழக்குல தான் சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. ஏடிஜிபி அருண் அவர்களை ஒட்டுமொத்தமா எல்லா பெண் காவலர்களையும் குறித்து இழிவா பேசி ஏடிஜிபி அருண் அவர்களை உமன் கான்ஸ்டபிள், உமன் எஸ்ஐ எல்லாம் லவ் பண்றாங்க, அவங்கள லவ் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா நமக்கு உயர் பதவி கிடைக்குங்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒட்டுமொத்த பெண் காவலர்களையும் இழிவா பேசினாரு சவுக்கு சங்கர். அப்போ இந்த ஒரு விஷயத்துல சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராவது தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த அரசியல் கட்சி தலைவருக்கு கெட்ட பேர் தான். அதனாலதான் ஐயா எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரியாது அப்படின்ட்டு கடந்து போயிட்டாரு. அண்ணன் seeman அவர்களும் சவுக்கு சங்கர் பேசுனது தவறுன்னு சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சவுக்கு சங்கர் தனித்து விடப்பட்டிருக்கிறார். சவுக்கு மீடியாவோட வேலை பார்த்த முத்தலீஃபா இருக்கட்டும், லியோ பையனா இருக்கட்டும், எந்த யாருமே வந்து இப்ப சவுக்கு சங்கரோட இல்லை, எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப சவுக்கு சங்கர் ஒத்தாளா நிற்கிறாரு. இப்பதான் வந்து சவுக்கு சங்கருக்கு புத்தி வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று திமுக ஆதரவா பேசிக்கிட்டு இருந்தீங்க. இதே திமுக ஆட்சியில தான் இப்ப நீங்க இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்டிருக்கீங்க. இனிமே திமுகவுக்கு ஆதரவா சவுக்கு சங்கர் பேசுவாருன்னு நினைக்கிறீங்க? விட்டிருந்தா திமுகங்கிற கட்சி மூன்றாவது முறையாக சட்டமன்ற தேர்தலில் தோல்வி பெற்றிருந்தா திமுகங்கிற ஒரு கட்சியே இல்லாம போயிருக்கும். மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இல்ல குறைந்தபட்சம் திமுக எதிர்கட்சியாவது இருந்திருந்தா அனைத்து பிரச்சனைக்காகவும் போராடி இருப்பாங்க. அதிமுக மாதிரி எதிர்கட்சியா இருக்கும்போது அமைதியெல்லாம் இருக்க மாட்டாங்க. திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது எது எதுக்கு போராடினாங்க? தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு போராடினாங்க, மதுக்கடைகளுக்கு எதிராக போராடினாங்க, விவசாய நிலங்களுக்கு எந்த பயன்பாட்டுக்கும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையா கண்ண கண்டிச்சாங்க. ஆனா இப்ப எல்லாத்தையும் அவங்களே செய்யறாங்களே. ஆனா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அதை கூட செய்யலையே, போராட கூட செய்யலையே. ஆனா திமுக எதிர்கட்சியாவே இருந்திருந்தா கூட நல்லது. அப்படியே இல்லைனாலும் டெபாசிட் இல்லாம போயிருந்து ஒண்ணுமே வந்து இல்லாம எதிர்கட்சியா கூட வராம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உட்கார்ந்தாங்களே, அந்த மாதிரி உட்கார்ந்துருந்தா கூட நல்லது. ஆனா திமுக ஆதரவா தானே பேசுனீங்க, அனுபவிங்க. இவங்களுக்கு நன்றாக தெரியும் திமுக எப்படியாப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுக்கும் என்று. பச்சையா போய் பேசிட்டு எல்லாத்தையும் வந்து க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கரண்டே இருக்காது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சியில கரண்டே இருக்காது. மக்கள் எல்லாரும் பட்ட இன்னல்கள். அதனாலதான் திமுக எதிர்கட்சியா கூட வராம அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராகவும் ஐயா விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராகவும் வந்தாங்க. திமுக குறைந்தபட்சமா வாங்கக்கூடிய வாக்குகளே வாங்கல. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு போட்டிடுறேன் அப்படின்னாங்க. தனிச்சு போட்டிட்டு இவங்களால நிச்சயமா வெற்றி பெற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? முடியவே முடியாது. அண்ணன் திருமாவின் ஓட்டு வீசு சதவீதத்துலதான் அவங்க திமுகங்கிற கட்சி இன்னைக்கு இருக்கு. தலித் ஓட் பேங்க் அது பிரிஞ்சு போயிடுச்சுன்னா அதுவும் இல்லை திமுகவுக்கு. திமுகங்கிற கட்சி இந்த நாட்டுல மக்களுக்கு செஞ்ச அயோக்கியத்தனங்கள் எவ்வளவு? அப்போ அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு கட்சியை ஆதரிச்சு பேசுனீங்க, இன்னைக்கு அனுபவிங்க. ஏம்பா ஈழத்துல நடந்த படுகொலை அது குறித்து இங்க பேசுனா அண்ணன் seeman அவர்கள் பேசுவாரு, ஈழ அரசியல் பத்து பைசாவுக்கு பிரயோஜனப்படாது. சவுக்கு சங்கர் சொல்றாருங்க, ஈழத்துல ஈழத்தோட அரசியல்லாம் நம்ம இங்க பேசணும்னா பத்து பைசாவுக்கு பிரயோஜனப்படாது. பத்து பைசாவுக்கு பிரயோஜனப்படுறதுனாலதான் நாங்க ஒரு விஷயத்தை பேசணும் இல்லை. எங்க மக்கள் கொல்லப்படுறாங்க, அதுக்கு எதிராக நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இவன் வந்து என்ன பேசலாம் தெரியுமா சவுக்கு சங்கர் அந்த நேரத்துல, நீ இங்க போராடாதீங்க, அங்கதானே பிரச்சனை, அங்க போய் போராடுங்க அப்படின்னு சொல்லி திமிரா பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அந்த நம்ம தமிழ் இனத்தின் அந்த இயக்கம் எல்டிடி, அதை வந்து டெரரிஸ்ட் இயக்கம், எவன் இந்த மூத்த பத்திரிகையாளர் மணி, அவனும் யோக்கியன்னு நினைச்சிடாதீங்க. எல்லாம் ஒன்னா நம்பர் புரோக்கர் பயிலுங்க. இவனுங்க வேலையே அங்கிட்டு காசு கிடைச்சா அங்கிட்டு போய் பேசுறது, இங்கிட்டு காசு கிடைச்சா இங்கிட்டு போய் பேசுறது. மற்றபடி மக்களுக்காக பேசுறேன், மயிருக்காக பேசுறேன்னு எவனாவது சொன்னானா தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. எந்த சார்புலையும் இல்லை, நாங்க நடுநிலையா இருக்கோம், நாங்க பத்திரிகையாளர்னு பேசக்கூடிய எவனையும் நம்பாதீங்க. ஒரு சார்போடு பேசுறவனை கூட நம்புங்க, உடன்பிறப்பு கூட கூட நம்புங்க. முட்டு கொடுப்பாங்க, அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க, சாராயம் காய்ச்சுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, போதைப் பொருள் கடத்துவாங்க. அவங்கள கூட ஒரு விதத்துல நம்பலாம். நான் ஒரு நடுநிலையாளன் என்று நான் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு வரான் பாரு, அவனை மட்டும் நம்பிடாதீங்க. அவன் வந்து அதிகார வர்க்கத்தால் இயக்கப்படுறவன். ஏன்னா அவன் வந்து ஒரு கட்சி சார்பு இல்லாம இருக்கான். இப்ப திமுகங்கிற கட்சிக்காரன் வந்து கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பிரச்சனை நியாயப்படுத்தி பேசினான்னா நம்ப மாட்டோம். ஆனா ஒரு நடுநிலையாளன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லை, லவ் பண்ணுச்சு, அதனாலதான் தற்கொலை பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல அவங்க வேற ஒரு இடத்துல சுட்டாங்கப்பா, அது தகரத்துல அதுல இதுலாம் பட்டு ஜம்பாய் வந்து மேல பட்டு செத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ராம்குமார் பிரச்சனை, சிறையிலேயே அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, கரண்ட் கம்பி அந்த இதெல்லாம் பிடிச்சி கடிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லி வாய்க்கிலேயே கூசாம கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பதிவு பண்ணாரு. அவங்கெல்லாம் வந்து இப்போ ராம்குமார் இருக்காருன்னா அவங்களுடைய தாயார்லாம் வந்து குரலற்ற மக்கள், அன்றாடம் கூலி, அவங்களுக்கு ஆதரவா கூட சவுக்கு சங்கர் பேசல. எல்லா இடத்துலையும் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாகத்தான் சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறார். இன்னைக்கு அதே அதிகார வர்க்கத்தால தான் சவுக்கு சங்கர் காலி செய்யப்படுறார். இதுதான் அதிகார வர்க்கத்தின் வேலை. நம்ம வந்து எந்த ஒரு இடத்துலயும் அதிகார வர்க்கத்துக்கு துணை போயிடவே கூடாது. திரும்ப அந்த அதிகார வர்க்கம் நம்மளே காலி பண்ணிடும். இதுதான் அதிகார வர்க்கம். அதிகார வர்க்கத்துக்கு என்ன தெரியுமா, பெரிய கால் இருக்கு, அதை வச்சு மிதிச்சு கொல்லும். அகண்ட வாய் இருக்கு, இதை வச்சு பேசி நியாயப்படுத்தும். அந்த அகண்ட வாய் யாரு? சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள். கொன்னுபிட்டு இவனை விட்டு நியாயம் பேச விடுவானுங்க. அங்க கொலை நடந்துரும், கொன்னுடுவானுங்க. இவனை விட்டு நியாயம் பேச விடுவானுங்க. இதுதான் அதிகார வர்க்கம் பண்ணும். இன்னைக்கு இவனையே கொன்னு இவனையே இப்ப அடி அடிச்சு கொல்ற கொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு பேச்சு சொல்றேன். இப்ப இங்கிட்ட எல்லாரும் நியாயம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இதுதான் நடக்கும். இதுதான் அதிகார வர்க்கம். இப்ப இந்த ஒரு விஷயத்துல உடன்பிறப்புகள் ஊப்பிக்கள் இருநூறு ஊப்பிகள் வந்து கொண்டாடுறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தமக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கிறதா என்று சற்று உட்கார்ந்து யோசித்து விட்டு பிறகு நீங்கள் கருத்தை பதிவிடுங்கள் என்று தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். எதனால அப்படின்னா, கஞ்சா வழக்கை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. பெண்கள் குறித்து அவதூறா பேசிட்டார் சவுக்கு சங்கர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. சவுக்கு சங்கர் செஞ்ச அத்தனை அயோக்கியத்தனங்களையும் திமுகவை சேர்ந்தவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பெண்கள் குறித்து இழிவா பேசிட்டாருன்னு சொல்றீங்க. இந்த திமுகவை சேர்ந்த வாடகை வாய்கள், யூடியூப் புருட்டஸு, இந்த அதர்மம், அந்த திராவிட சில பேர்லாம் இருக்காங்க. எந்தெந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி பதிவு போட்டுட்டு இருக்காங்க. வீடியோவிலேயே பேசுறாங்க, வீடியோலயே கெட்ட வார்த்தையே பேசுறாங்க. திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் பேசாத பேச்சா? அவரு இவராவது பெண் காவலர்கள் குறித்து இழிவா பேசினாரு, இவர் ஒட்டுமொத்த பெண் குலத்தையே பத்தி இழிவா பேசிக்கிட்டு இருக்காரு. மேடையில நின்றுட்டு என்னென்ன பெண்கள் குறித்தான, பெண்களின் பாகங்கள் குறித்தான பேச்சு, கேவலமான பேச்சு, அதெல்லாம் சொல்லக்கூட முடியாது. அந்த மாதிரி பேச்சு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை ஏன் நீங்க கைது பண்ணல? கட்சியை விட்டு நீக்குனீங்க, கட்சிக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சுங்கிறதுனால நீக்குனீங்க, திரும்ப இணைச்சுக்கிட்டீங்க. திரும்ப இணைச்சதற்கான காரணம் என்ன? சரி, இணைச்சிங்களே, மேடையில பேசாம விட பேசாம இருக்க சொல்ல வேண்டியதானே, ஏன் பேச சொல்றீங்க? அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வருதுங்க, அதை யூடியூப்ல போட்டா கொஞ்சம் வியூஸ் போகுதுங்க. அப்புறம் நம்ம பையன் நக்கீரன் அந்த நீர்த்திரைங்கிற சேனல்ல அப்புறம் அதை வச்சு தானே பிழைப்பு நடத்தணும். எல்லாத்துலயும் காரணம் இருக்குடா, எல்லாத்துலயும் வியாபாரம் இருக்கு பங்கு. பிஸ்னஸ் பிஸ்னஸ் இது ஒரு பிஸ்னஸா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதான் நடந்துகிட்டு இருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தினா இலவசமா வந்து பேசிட்டு போறாரு கட்சிக்கு, அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல இந்த சவுக்கு சங்கர் கைது குறித்து, இந்த கஞ்சா வழக்கு குறித்து நீங்க பேசாதீங்கடா, உங்களுக்கு தகுதி கிடையாது.